இன்னைக்கு பல பேர் இந்த கோட்பாட்டில் இருக்கிறவங்க உண்டு. இந்த உலகம் என்பது ஒன்றுமில்லாதது. உலகம் எப்படி வந்துச்சு? ஒன்றுமில்லாததுலேருந்து உலகம் வந்துச்சு. அவங்க கோட்பாடே அதுதான். இன்றைக்கி சயின்ஸ் ஒரு வாரம் இந்த இடத்துல தான் நகர்ந்து நிற்கிது. அவங்களும் அப்படி தான் இந்த பால் வெளி அண்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வெளி ஒன்றுமில்லாதது வெளி, அது டப்புன்னு வெடிச்சுது, அதில் செதறி உண்டி வந்தது தான் இந்த உலகம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஞான மார்க்கத்தில் நிற்கக்கூடிய தியானம் பயிற்சிகள் இதுபோல் செய்யக்கூடிய ஒரு சிலர் இந்த கருத்தில் உடன்படுகிறார்கள். எனவே அவங்க நான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ ஒன்றுமில்லாதவன் என்பதை உணர். நீ யார் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணால், நீ யாருப்பா அப்படின்னு கேட்டால், அதுதாங்க எனக்கு தெரியல. தேடு, ஏதோ ஒரு வகையில் தேடு. எப்படி தேடுவது? புத்தகத்தில் தேடு, கண்ணை மூடி உட்காந்துட்டு தேடு, தேடி பார்த்து நீ யாருன்னு கண்டுபிடி. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் தேடி தேடி பார்க்கும்போது, இந்த உடம்பு நானாக இருப்பேனா? உடம்பு நான் இல்லை. அப்போ மொத்தமாக சொன்னட்டோம். இப்போ கண் நானாக இருப்பேனா? காது நானாக இருப்பேனா? அப்படி ஒவ்வொரு உறுப்புகளாக சொல்லி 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 வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுவது. கடைசியாக அப்புறம் வெளியே தெரிஞ்சதெல்லாம் சொல்லி முடித்தாச்சு. அப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது, இதயம் இருக்கிறது, கல்லீரல் இருக்கிறது, மண்ணீரல் இருக்கிறது, இப்படி உடம்புல இன்றியமையாத உறுப்புகள், அது இல்லைன்னா உடம்பு இயக்கம் இல்லை அப்படிங்கிற உறுப்புகள் இருக்கும் பாருங்கள். அதை ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரணும். இப்படி அதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு. இப்போ இது நானா? இது நான் அல்ல. இது நானா? நான் அல்ல. இப்படி இப்படி கண்ணை மூடி உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணுவது. இதுக்கு பேர் அகநோக்கில் ஆராய்ச்சி பண்ணுவது. இதற்கு வேறொரு பேர் உண்டுங்க, ஆத்ம விசாரம்னு பேர். தன்னை ஆராய்தல். அப்படி தன்னை நோக்கி ஆராயும் பொழுது எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னு கேட்டால், நான் என்று ஒன்றும் இல்லை என்று தெரிந்து கொண்டேன். இதுதான் ஆராய்ச்சியினுடைய ரிசல்ட். அதுதான் முடிந்த முடிவு. என்ன அப்படின்னு கேட்டால், நான் என்ற ஒன்று இல்லை. இதுக்கு ஏப்பா இத்தனை பாடு? இதுக்கு ஏன் போட்டி பொறாமை, எத்தனை பாடு? நீங்கிறதே முத இல்லை, அப்புறம் என்ன போய் உனக்குன்னு ஒன்று இருக்குது. நான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுங்க, ரொம்ப மனசு கவலையாக இருக்குதுங்க, அப்படிங்க இப்படிங்க. அட முத நீனே ஒன்று இல்லை, அட நீனு இருந்தால் தானே அப்புறம் கஷ்டம்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு ஒரு இது ஒரு தத்துவ ஆராய்ச்சியில் ஒரு இன்றியமையாத பகுதி. இதை இன்னைக்கும் சொல்லி கொண்டிருப்பவர்கள் உண்டு.
நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாம் கூட அதுக்கு போயிட்டு கூட வந்திருப்போம். இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க, அது நல்லா இருக்க மாதிரியே தெரியும். ஏன் நான் தான் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் கவலையே இல்லாமல் போயிடுச்சு. அவர் சொன்ன உபதேசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன் அவர் நானே ஒன்று இல்லைன்ட்டார். அதனால் பெண்ணாச்சு கவலை இல்லாமல் இருக்கிறனுங்க. ஏன் நானே இல்லை அப்படி. இது ஒரு தத்துவ ஆராய்ச்சிங்க. இது ஒரு பெரிய ஒரு முடிவு. ஏதோ இன்றைக்கி சொல்லப்பட்டதல்ல, ஏறத்தாழ 800 ஆண்டுகளுக்கு முன் ஆய்வு செய்யப்பட்ட செய்தி இது. இது இன்றைக்கி புதுசாக ஒருத்தர் வந்தாருங்க, அவர் சொன்னாருங்க, அதனால் 800 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி ஆய்வு நடந்திருக்கிறது. அதை ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அவங்களுக்கு பேர் சூன்ய ஆன்மவாதி என்று பெயர். ஆன்மா என்ற ஒன்று இல்லை என்று கூறுபவன், இல்லை என்று அறியும் அறிவு என்ற ஒன்று உண்டல்லவா, அவ்வாறு அறிவதே ஆன்மா ஆகும். ஆதலால் இல்லை என்பதனாலே ஆன்மா உண்டு என்பதாம். இது பின்னாடி பாட்டு, அதுக்கு மேற்கோள், எடுத்துக்காட்டில் சொல்ல போகிறார். நம்ம அதுக்கு போகிறதுக்கு முன்னே நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? பல முறை உங்களுக்கு நினைவுபடுத்தியது தான். அதாவது விளங்கி கொள்வதற்காக சொல்லப்படுவது. ஒரு 10 அறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அறையும் போய் அந்த அறைக்கு முன்பு நின்று நம்ம கதவை தட்டி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறோம். ஒரு சத்தம் இல்லை 1ஆம் நம்பர் அறையில். சரி, ரெண்டாவது இல்லை, இப்படி 10வது அறை வரைக்கும் கதவை தட்டி தட்டி வந்தோம். 10வது அறையில் யாராவது இருக்கீங்களா? ஒருத்தரும் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, அங்கே யாராவது இருக்கு, ஒருத்தரும் இல்லைன்னு 10வது அறையில் மட்டும் இருக்குது. அதனால் 10 அறையில் ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுமா என்ன? 10வது அறையில் யாரும் இருக்கிறாங்க, யாராவது இருக்குங்க கேட்டோடனே அங்கே ஒருத்தரும் இல்லைன்னு பதில் வந்துச்சுல்ல. அப்போ இல்லை என்பதனாலே உளதுன்னு பெறப்பட்டதா இல்லையா? இப்போ எப்படிங்க இல்லைங்கிறது எப்படிங்க உண்டாச்சுன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா? இப்போ 10 அறையும் கதவை தட்டணும், யாரா இருக்கீங்களா யாரா இருக்கீங்களா கேட்டோம், எந்த இடத்துலையும் சத்தமே வரல. அதனால் ஒன்றும் இல்லைன்னு வச்சுட்டோம். ஆனால் 10வது அறையை தட்டினோடனே ஒருத்தரும் இல்லைன்னு சொன்னதுனாலேயே ஒருத்தர் இருக்கிறான்னு பெறப்பட்டது. இதாங்க இந்த வாதத்தினுடைய பதில் இதுதான். இதை எப்படி மெய்கண்டார் நிரூபிக்க போகிறார் என்பதை பாட்டில் பார்த்து கொள்ளலாம்.